Ranil Wickremesinghe නාමියාග සේමාර්ථම් සකල සෞභාග්‍ය සිද්ධියාර්ථම් සකල.
அப்புறம் ஏன்னு கேட்டால் எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தான் ரணில் விக்ரமசிங்க ஐயாவை நாங்கள் நினைக்கிறோம். என்னென்னு கேட்டால் இந்த நாடு அந்த நேரத்தில் பெரிய கஷ்டத்தில் போணுச்சு. ஸ்ரீலங்காவை வந்து அந்த நேரத்தில் யாருமே கை தூக்கி உதவி செய்யலை. ரணில் விக்ரமசிங்க ஐயா தான் இது நான் பாரம் எடுத்து நான் இந்த மக்களை நான் நல்லபடியாக கொண்டு வரேன்னு இதை நட்டாரு. அவருக்கு இந்த நோய் வந்தது உண்மையுமே கடவுளுக்கு நாங்கள் அவர் நல்லபடியாக திரும்பி அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நல்லபடியாக அவர் வரணும். அதுதான் எங்களுக்கு முக்கிய. நன்றி நன்றி.
இலங்கையில் தன்னை முதற்தர வானொலி, முதற்தர தொலைக்காட்சி, முதற்தர ஊடக வலையமைப்பு என்று மார்த்தட்டிக் கொள்ளக்கூடிய ஹிரு தொலைக்காட்சி மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்லி அவமானப்பட்டு அடிப்பட்டு இப்பொழுது சின்ன பின்னமாகிக் கொண்டிருக்கின்றது இலங்கை தேசத்தில். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படலாம் என்பதாக இப்பொழுது கூறப்பட்டு வருகின்றது. அதனுடைய இலங்கைக்கான முன்னாள் சமாதான தூதுவர் எரிக் சொல்ஹெம் இது வந்து எங்கள் நாட்டில் இதெல்லாம் ஒரு குற்றமே கிடையாது என்பதாக சொல்லியிருக்கிறார். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கின்றார். அதே நேரத்தில் மலையக மக்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக அதே நேரத்தில் அவர்களுடைய வேலையை விட்டுவிட்டு ஆலயத்திலே குவிந்திருந்த அவருக்காக மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அது குறித்தான விடயங்களை இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம் வாருங்கள். இது விஜே தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். முதலாவதாக இலங்கையில் இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பேர்னிங் இஷ்யூ என்று சொல்லப்படக்கூடிய இலங்கை தீவு இப்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது அரசியல் செய்திகளால், அரசியல் நகர்வுகளால். அந்த வகையில் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு செய்தியை வந்து ஒரு பொய்யான பிரசாரத்தை வந்து ஹிரு தொலைக்காட்சி ரெய்னோ சில்வா தலைமையிலான அந்த ஊடக நிறுவனம் வந்து தங்களுடைய அனைத்து சமூக வலைத்தளங்கள் ஊடகங்களை வந்து வெளியிட்டிருக்கின்றது. நேற்று நள்ளிரவு, அதாவது 24ஆம் தேதி நள்ளிரவு, அதாவது 25ஆம் தேதி அதிகாலை வேளையில வந்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய மனைவி மைத்ரி விக்ரமசிங்கோடு இணைந்து வைத்தியசாலைக்கு சென்று ரணில் விக்ரமசிங்கே வந்து நலம் விசாரித்து விட்டு வந்திருக்கிறார் என்பதாக இந்த செய்தியானது இன்றைய தினம் அடி காட்டு தீ போல இலங்கை முழுவதும் சற்று நேரத்தில் வந்து தொற்றிக்கொண்டது. இந்த விடயத்திற்கு உடனடியாக பிரதமர் அலுவலகம் அப்படியான ஒரு விடயமெல்லாம் கிடையாது, நான் போகவே இல்லை, இவர்கள் பொய் கூறுகின்றார்கள், FAKE NEWS என்பதாக இப்பொழுது பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவருடைய தரப்பிலிருந்து ஒரு விளக்கம் வந்து அளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பாருங்கள், இந்த செய்தியை பார்த்ததுதான் தாமதம். அனைத்து இளைஞர்களும், குறிப்பாக உலகத்தில் கூடிய அனைத்து மக்களும் இப்பொழுது காரி எரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வகையில் சொல்வதாக இருந்தால் ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இப்படியான பொய்யான அவதூறான செய்திகளை வந்து பரப்புகின்றீர்கள், என்ன காரணத்துக்காக இப்படியெல்லாம் ஊடக தர்மத்தை மீறி நீங்கள் வந்து செயற்படுகின்றீர்கள் என்பதாக இப்பொழுது அதிகமாக வசைப்பாடிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஹிரு தொலைக்காட்சி மற்றும் ஹிரு ஊடக வலையமைப்பினை சார்ந்து. இது வந்து தமிழ் ஊடகமாக இருக்கக்கூடிய சூரியன் எஃப்எம் சாரும் அவருடைய இந்த ஃபேஸ்புக் பக்கத்திலும் இந்த செய்தி வந்து போடப்பட்டிருக்கின்றது. இதுதான் மிகவும் ஒரு சோகமான செய்தியாக இருக்கின்றது, ஒரு மிகவும் ஒரு வருந்தத்தக்க விடயமாக காணப்படுகின்றது. ஒரு செய்தியை வந்து வெளியிடுவதற்கு முன்பாக பல தடவைகள் வந்து அதனை உறுதிப்படுத்திக் கொள்ளணும். அதை உறுதிப்படுத்திக் கொண்டால் தான் வந்து அந்த செய்தியை வந்து வெளியிடலாம் என்பதாக வந்து ஊடக தர்மம் வந்து காணப்படுகிறது. இப்படியான ஊடக தர்மங்கள் இந்த நிறுவனத்துக்கு தெரியுமா என்பதாகத்தான் நிறைய பேர் இப்பொழுது வந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக அண்மையில் தான் சூரியனுடைய செய்தி ஆலோசகராக பிரபல இலங்கையுடைய யூடியூபராக காணப்படக்கூடிய சந்துரு அவர்களும் இணைந்து கொண்டார். எனவே அவர் பதவியேற்று ஓரிரு மாதங்கள் ஆவதற்கு, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆவதற்குள்ளேயே இப்படியான ஒரு அவதூறான ஒரு விடயம் வந்து அந்த ஊடக நிறுவனத்தின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதுவும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை இப்போது இலங்கையில் வந்து தோற்றுவித்திருக்கின்றது. சரி, எனவே இந்த விடயங்கள் இப்படி இருக்கும் பொழுது அதற்கான நடவடிக்கைகள் என்னவாக எடுக்கப்படும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். சரி, 20 ஆண்டுகள் பிரதமர் ரணில் விக்ரம, 20 ஆண்டுகள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, 20 ஆண்டுகள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படலாம் என்பதாக இப்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது சமூக வலைத்தளங்கள்ல, ஊடகங்கள்ல. அதில் குறிப்பாக பார்த்தோம்னா அது பொது சொத்துக்கள் துஷ்பிரயோகம் என்ற வகையில் தான் 1,69,00,000 ரூபாய் நிதியிலே வந்து தேவையற்ற விதத்துக்காக தன்னுடைய சொந்த தேவைக்காக பயன்படுத்தினார் என்பதாக இப்பொழுது வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டு இப்பொழுது வந்து அவர் வந்து சிறை காவலில் வந்து காணப்படுகின்றார். குறிப்பாக வைத்தியசாலையில் ICU வந்து அனுமதிக்கப்பட்டு இப்பொழுது அதிகமான சிகிச்சைகள் வந்து அளிக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக அவருக்கு உயர் ரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு நோய்கள் வந்து காணப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அவருடைய மனைவி மைத்ரி விக்ரமசிங்கே அவர்களுக்கும் கூட ஏற்கனவே வந்து அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்து காணப்படுகிறது என்பதாக அதிகமாக வந்து பேசப்பட்டு வருகின்றது. சரி, இந்த சூழ்நிலையில் அவர் வந்து நாளை தினம் செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்தில் வந்து மீண்டும் ஆஜர்படுத்தப்பட வேண்டும். அப்படி ஆஜர்படுத்தினால் அவருக்கு எதிரான விசாரணைகள் மீண்டும் தொடருமா, இல்லை விளக்கமறியல் தொடருமா, இல்லை சொன்னால் அவருக்கு எதிராக மீண்டும் சட்டம் பாய்ந்து 20 ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்படலாமா? குறிப்பாக அவருடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 20 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படலாம் என்பதாகத்தான் இப்பொழுது அரசியல் யாப்பிலே வந்து காணப்படுகிறது. எனவே நாளை தினத்தினை எதிர்நோக்கி இப்பொழுது அனைத்து மக்களும் வந்து காத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர் இன்னமும் அதிகமான ஐசியூவில் தான் காணப்படுகின்றார். அவர் வந்து அதிகமான மருத்துவ கண்காணிப்போடு இருக்கின்றார் என்பதாக மருத்துவ சாலை செய்திகள் வந்து தெரிவிக்கின்றன. அவர் வந்து நேரடியாக கவனிக்கக்கூடிய வைத்தியர்கள் சொல்லக்கூடிய விஷயம் வந்து அவருக்கு தொடர்ச்சியாக வந்து மருத்துவம் தேவை. எனவே வந்து இந்த சூழ்நிலையில் அவர் வந்து இப்படியான விடயங்களில் ஈடுபட முடியாது என்பதாக வந்து கூறியிருக்கிறார்கள். இதுவும் ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருக்கின்றது. நாளை தினம் குறிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி உருவாக்கி இருக்கின்றது. நாளை தினம் வந்து ரணில் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவாரா இல்லையா என்பது குறித்தும் இப்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. ஆயினும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகள், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், அரசினால் பாதிக்கப்பட்டவர்கள், அரசிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள் அனைவரும் இப்பொழுது மீண்டும் ஒரு ஓரணியில் திரண்டு கொண்டு எதிர்க்கட்சிகளாக இணைந்து கொண்டு இப்பொழுது பாரிய கூட்டணி அமைக்கப் போகின்றோம், அடுத்த தேர்தல் நாங்கள் தான் வந்து களமிறங்க போறோம், மீண்டும் ஆட்சி கைப்பற்ற போறோம், இலங்கையை காப்பாற்றப் போகின்றோம் என்பதாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். யார்கிட்ட இருந்து இந்த இலங்கை வந்து காப்பாற்ற போறாங்க என்பதாக தெரியவில்லை. ஆனாலும் கூட இவருடைய பேச்சுக்களும் இவருடைய சந்திப்புகளும் இவ்வாறு தான் அமைந்திருக்கின்றன. சரி, அதை பார்த்தீங்கன்னா மைத்திரிபால சிறிசேன மறந்து விட முடியாது. ஒரு காலத்தில் உற்ற நண்பர்களாக, அதாவது யாழ்ப்பாண ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தில் வந்து பிரதமராக ரணிலும் ஜனாதிபதியாக மைத்திரி அவர்களும் வந்து காணப்பட்டார்கள். எனவே உற்ற நண்பனுக்காக இப்பொழுது கூட ஓடி ஓடி வந்து அவருக்காக வந்து பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார் மைத்திரிபால சிறிசேன அவர்கள். எனவே அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா இப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாஸ் அவர்களும் அதிகமாக வந்து வைத்தியசாலைக்கு சென்று தொடர்ச்சியாக ரணிலுடைய சுகம் விசாரித்து வருவதாகவும் பேசப்பட்டு வருகின்றது. இன்றைய தினம் கூட அவர் வந்து வைத்தியசாலைக்கு வந்து சென்றிருக்கிறார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நோர்வேயினுடைய முன்னாள் சமாதான தூதுவர் தலைவராக இருந்த எரிக் சோல்ஹெய்ம் இப்படியான பிரச்சனைகள், இப்படியான துஷ்பிரயோகங்கள், இப்படியான நிதியை வந்து பயன்படுத்துகிறது நோர்வேயில ஒரு குற்றமே கிடையாது, இது ஒரு மேட்ரே இல்லை என்பதாக வந்து ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறது. சமூக வலைத்தளங்கள் அதிகமாக பரவி வருகின்றது. எனவே நிறைய பேர் வந்து கேள்வி கொடுத்திருக்கின்றார்கள், உங்கள் நாட்டில் இப்படியான நிதியை வந்து பயன்படுத்துறது சரியான விஷயமா, எங்கள் நாட்டில் வந்து அப்படியா முடியாது என்பதாக வந்து சில பேர் வந்து அதிகமான கருத்துக்களை வந்து சமூக வலைத்தளங்களை வந்து வெளியிட்டுக் கொண்டு வருகின்றார்கள். எனவே இதுவும் ஒரு சர்ச்சையான விஷயமாக இப்போது தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இறுதியாக பார்த்தீங்கன்னா மலையக மக்கள் எங்களுக்கு அஸ்வசமே கொடுத்தாரு, எங்களுக்கு காணி உரிமை பத்திரம் வழங்கினாரு, எங்களுக்கு வந்து இடங்கள் வழங்கினாரு அப்படின்னு சொல்லி பல விடயங்களை முன்னிறுத்து இப்பொழுது வந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து நலம் பெறணும், அதே நேரத்தில் அவர் வந்து விடுதலை ஆகும் என்பதாக மலையக பிரதேசங்களில் பல இடங்களில் வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு நலம் வேண்டி பூஜைகள் இடம்பெற்று வருகின்றன. இதை வந்து நிறைய வேலைக்கு செல்லக்கூடிய அதாவது தோட்ட தொழிலாளிகள் அந்த பூஜைகள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. அப்படியான விடயங்களும் இடம்பெற்று வருகின்றன. ஆயினும் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். நல்லாட்சி அரசாங்கம் இருந்த காலகட்டத்தில் 50 ரூபாய் வந்து பார்லிமெண்டத்தால் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்தை கூட அவர்களது வாங்கி கொடுக்க முடியாத நிலையில் தான் இந்த ரணில் விக்ரமசிங்கே மற்றும் மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய அரசாங்கம் வந்து காணப்பட்டது. எனவே அந்த 50 ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சந்தோஷம் கிட்டியிருக்கும். ஆனால் அப்படி வழங்காத ஒருவருக்காக ஒரு கட்சியினுடைய ஏற்பாட்டின் கீழ் இப்போ கிட்டத்தட்ட வேலைக்கு செல்லக்கூடிய மக்களை இடைநிறுத்தி அவர்கள் வந்து இப்படியான விடயங்களை வந்து ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு பொருத்தமான விடயம் என்பது தெரியாது. ஆயினும் கூட கட்சி சார்பாக அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் தெரியக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் இலங்கையில் இப்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வருகின்ற விடயங்களாக இருக்கின்றன. இன்னும் ஒரு காணொலியில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
ශ්‍රී මුතුමාරි
எல்லாம் வந்து இன்னைக்கு கோயில் தர்மாகத்தில் வந்து கோயிலில் அவ்வளோ பேர் இந்த தோட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து, அதாவது கௌரவ முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்து இன்னைக்கு ஐசியூவில் இருக்கிறாரு. அவர் சுகயினம் என்னன்னா, இந்த நாட்டில் வந்து பொருளாதார சிக்கல் காரணத்தினால இந்த நாட்டுக்கு நன்மைகளை செஞ்ச ஒரு ஜனாதிபதி, ஒரு தலைவர், அந்த முறையில் கட்சி சார்பற்ற முறையில் வந்து இன்னைக்கு வந்து அவர் சுகமாகணும். அவர் ஏன்னா இது வந்து நீதிமன்றத்துக்கும் அதுக்கான எதிர்ப்பான இது இல்லை. அவர் சுகமாகணும், அவர் கூடிய சீக்கிரம் அவர் வீட்டுக்கு வந்து சேரணுங்கிறதுக்கு மக்கள் இது வந்து ஒன்றா அவருக்கு பூஜையை செஞ்சிருக்கோம்.
கௌரவத்துக்குரிய ரணில் விக்ரமசிங்க ஐயாவுக்கு சுகவீன காரணமாக ஹாஸ்பிட்டலில் நிப்பாட்டியிருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு செல்வக்கந்தை பொதுமக்கள் சார்பாக முன்னாள் தவிசாளர் அவர் முன்னணியில் பூஜை நடைபெற்றது. அவருக்கு ஏன் நாங்கள் இந்த இதை செய்கிறோம்னா, எங்களுக்கு வீடு திட்டம் வந்து காணி உறுதி பத்திரம் கொடுத்தாரு. அது இல்லாமல் நிறையா உதவி செஞ்சு கொடுத்துருக்காரு. இன்னொன்று என்னென்னா, வீட்டில் இருக்க மக்களுக்கு அசசும் சல்லி கொடுத்துருக்காரு. அந்த உதவிக்காகத்தான், அவர் செஞ்ச உதவிக்காகத்தான் நாங்கள் வந்து இப்படி ஒரு பூஜையை செஞ்சுருக்கோம். அவர் சீக்கிரமாக குணமானிட்டோன்னு வேண்டிக்கிறோம்.
கஷ்டத்தில் இருந்தால் தான் நாங்கள்.